ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாருக்கும் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான, மகிழ்ச்சிகரமான, நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கணும் அப்படின்னு நான் கடவுளை கும்பிட்டுக்கிறேன். அப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். எல்லோருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் நல்லாவே இருக்கும், எல்லாரும் நல்லா இருப்பீங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம நீங்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்டோட நான் இந்த வருஷத்தை தொடங்குறேன். இதுதான் இந்த வருஷத்தில் நம்ம போடுற முதல் வீடியோ. இது இது வரைக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவு மாதிரியே இந்த வருடமும் எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்கீங்க, அவ்வளோ பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, உங்கள் கூட பேசுகிறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னெல்லாம் சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்த உங்களுக்கு நான் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த வருடம் நினைக்கிறேன். அது எல்லாமே இந்த வருடம் நமக்கு நம்ம கும்பிடுற அந்த கடவுள் நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விஷயம் புத்தாண்டு அப்படின்னு சொன்னதுமே ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் நம்ம பற்றி அதை பற்றி பேசணும். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், கட்டங்கள். அதாவது இது ராசி, உங்களுக்கு தெரியும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த பனிரெண்டு கட்டங்கள் தான் நம்ம வாழ்க்கையவே தீர்மானிக்குது இல்லைங்களா? இந்த கட்டங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ராசி பலன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பற்றி தான் ஒரு நியூ இயர் வந்ததுனாலோ இல்லை தமிழ் நியூ இயர் வந்ததுனாலோ இல்லை ஏதாவது ஒரு விசேஷங்கள் வந்தது அப்படின்னா எல்லாருமே அதை ஒட்டி ராசி பலன் பற்றி தான் பேசுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ராசி பலன் அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது இப்போ மேஷ ராசி அப்படின்னா அதுக்கு ஒரு பலன் இருக்குது அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த மேஷ ராசிக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா அப்படின்னு நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஓகேயா? இப்போது இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரிஷப ராசி தான் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஜோதிடர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ரிஷப ராசி ஓஹோஹோன்னு வரப்போகுது, ரிஷப ராசிக்கு எல்லாமே நன்மையாக நடக்க போகுது, ரிஷப ராசிக்காரங்க வீடு கட்டிடுவாங்க, ரிஷப ராசிக்காரங்களோட கடன் தீர்ந்து போயிடும், ரிஷப ராசியில் இருக்கவங்களுக்கு திருமணம் ஆகிடும், ரிஷப ராசியில் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துரும், ரிஷப ராசிக்காரங்க நல்லா படிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ரிஷபம் ரிஷபம் ரிஷபம்னு சொல்லி ரிஷபம் அப்படி இருக்குது, ரிஷபம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரிஷபத்தை வந்து ரொம்ப சூப்பராக இந்த வருஷம் ரிஷபத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா ஜோதிடர்களும், புதுசாக வந்த ஜோதிடர்கள், முதல் ரொம்ப நாட்களாக இருக்கிற ஜோதிடர்கள், ஃபேமஸான ஜோதிடர்கள் எல்லாரும் ரிஷபம் நல்லாயிருக்கும், துலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது ரிஷப ராசி, அதாவது இந்த பனிரெண்டு ராசிகளுக்குள்ளே தான் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். வேறு வெளி இந்தியா பற்றியோ உலகத்தை பற்றியோ நமக்கு கவலை இல்லை. நம்ம தமிழ்நாட்டை ம பற்றி மட்டும் பேசலாம். தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டோட ஜனத்தொகை அப்படின்றது எட்டு கோடிக்கும் மேலே. ஓகேங்களா? அந்த எட்டு கோடி பேரும் இந்த பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. அவங்க வேறு வெளியெல்லாம் எங்கேயும் போக முடியாது, இந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒரு ஐம்பது லட்சம் பேராவது இருப்பாங்க இல்லைங்களா? ஓகே, அப்போது இந்த ஐம்பது லட்சம் பேர் வச்சிருக்கிற இந்த ரிஷப ராசியில் ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்கல்ல, ஐம்பது லட்சம் பேரும் சந்தோஷமாக இருப்பாங்களா? அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதா? எந்த சங்கடங்களும் கிடையாதா? எந்த கவலை கிடையாதா? கடன் இருக்காதா? எதுவுமே இருக்காதா ரிஷபராசிக்காரங்களுக்கு? ரிஷபம் நூறு சதவீதம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ரிஷப ராசியில் இருக்கிற அத்தனை பேத்துக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லையா? ஒரு ஐம்பது லட்சம் பேர் அப்படியே தமிழ்நாட்டில் சூப்பரான எல்லாத்துக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் ரிஷப ராசியில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதா? ஓகேங்களா? இதுதான் என் கேள்வி. இப்படின்னு சொல்லி பொத்தம் பொதுவாக ரிஷபராசிக்கு பிரச்சனை இல்லை, ரிஷபராசி ஓஹோன்னு இருக்க போகுது, ரிஷபராசிக்கு எந்த கஷ்டமும் இனி கிடையாது அப்படின்னு சொல்லி பொத்தம் பொதுவாக ஒரு பலன் சொல்கிறத உங்களால் எல்லாம் ஏற்றுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரிஷபராசிக்காரங்க எந்த கஷ்டமும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ சதவீதம் உண்மை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், மேஷ ராசியில் அஸ்வினியோட நாலு பாதமும் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம் நாலு பாதம். அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம், சுக்கிரனோட பரணி நட்சத்திரம் நாலு பாதங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரத்தோட சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் மேஷத்தில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரத்தோட மூணு பாதங்கள் இங்கே ரிஷபத்தில் இருக்குது, ரிஷப கட்டத்துக்குள்ளே தான் இருக்கும். அந்த கிருத்திகை நட்சத்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரம் நாலு பாதங்களும் இந்த ரிஷபத்துக்குள்ளே தான் இருக்கும். இப்போது மூணு நாலும் ஏழு பாதங்களாச்சு. அப்போ இன்னும் ரெண்டு பாதங்கள், ஒரு கட்டத்தில் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்கும். அதில் இன்னும் ரெண்டு நட்சத்திர பாதம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டு பாதம் இங்கே ரோகிணியில் இருக்கும். இந்த கட்டம் அப்படின்றது முப்பது டிகிரிகள் கொண்ட ஒரு கட்டம். இந்த கட்டத்துக்குள்ளே முப்பது டிகிரி இருக்கும். அந்த முப்பது டிகிரிலேயே மூணு நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம். அந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே பலனா? முதல்ல இந்த கட்டத்துக்குள்ளேயே ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க, அவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஒரே பலன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அதுலேயே தெரிஞ்சே நமக்கு நல்லா கண்ணுக்கு தெரிஞ்சே மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே பலன் தானா? அதுவும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த கட்டத்தில் இருந்து இந்த கோட்டிலேருந்து இந்த கோட்டு வரைக்கும் முப்பது டிகிரிகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரிஷப ராசி வந்து முப்பது டிகிரிகளை கொண்டது. அந்த முப்பது டிகிரிலையும் ஒவ்வொரு டிகிரியில் பிறக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. ஓகேங்களா? அந்த ஒன்றா இந்த முதல் ஒரு டிகிரியில் பிறந்தவங்கலேருந்து ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு அப்படின்னு முப்பது டிகிரிகள் வரைக்கும் இங்கே நக நகர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே நகர்ந்து வரணும். அந்த நகர்ந்து வர வரைக்கும் முப்பது டிகிரிகள் இருக்குதுல. அந்த முப்பது டிகிரிகளில் பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு டிகிரியில் பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. ஓகேங்களா? அப்போது அந்த முப்பது டிகிரி பிறந்தவங்களுக்கும் நீங்கள் ஒட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரே பலன் சொல்கிறீங்க, அது சரியா? அதுவும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போது எப்படி முப்பது டிகிரி ரிஷபத்துக்கு வருது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க இல்லையா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்த கட்டங்களும் சேர்ந்து முந்நூற்றி அறுபது டிகிரி, அதாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் தான் நம்ம உலகம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லைங்களா? நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம். Three sixty degrees three sixty degrees divide by twelve, பன்னெண்டு கட்டம் இருக்கு இல்லையா? பன்னெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு முப்பது டிகிரிகள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படி இந்த முப்பது டிகிரிகள் எல்லா கட்டத்துக்கும் முப்பது டிகிரிகள் இருக்கும். மேஷத்துக்கு முப்பது, ரிஷபத்துக்கு முப்பது, மிதுனத்துக்கு முப்பது அப்படின்னு ஒவ்வொரு கட்டத்துக்கும் முப்பது முப்பது டிகிரிகள் இருக்கும். அதில் இந்த ரிஷபம் இந்த இந்த இடத்துலேருந்து இங்கே நகர்ந்து போகணும் அப்படின்னா முப்பது டிகிரிகளை நம்ம கடந்து போகணும். அப்படி முப்பது டிகிரிகளை கடக்கும்போது ஒவ்வொரு டிகிரிக்கும் ஒரு குழந்தை, ஒவ்வொரு டிகிரிலையும் ஒவ்வொருத்தரும் பிறந்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி பிறக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலன் இருக்கோ தவிர இந்த மொத்த கட்டத்துக்கும் சேர்ந்து ஒரே பலன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதை சொல்லி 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 ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஷபம் இப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதுனம் இப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கன்னி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரே பலன் சொன்னால் அது செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி நல்லா யோசித்து பார்த்துக்கோங்க. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு பிரிவு இப்போவே உங்களுக்கு மூணு பிரிவு இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு. மூணு நட்சத்திரக்காரங்க அதுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அதே போல் முப்பது டிகிரிகள் இருக்குது. அப்போது முப்பது டிகிரிகளில் பிறந்தவங்களுக்கும் தனித்தனி பலன்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா?
அதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போது இந்த கட்டத்தில் குரு இருக்கார். இன்றைக்கி வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஆறு பத்து. ஓகேங்களா? இந்த ஆறு பத்துக்கு இந்த கட்டம்தான் இருக்குது. இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும், நாளைக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும், ரெண்டு ரெண்டாம் தேதி வர்ற வரைக்கும் இதே கட்டம்தான். இந்த கட்டத்தில் குரு வந்து இங்கே தான் இருப்பார். ரிஷபத்தில் குரு இருக்கார் இல்லைங்களா? இந்த ரிஷபத்தில் இருக்கிற குரு என்ன செய்வார்? ஓகேங்களா? ரிஷப கட்டத்தில் இருக்கக்கூடிய குரு எந்த டிகிரியில் நிற்கிறார்? இந்த மூணு நட்சத்திரங்கள் இருக்கே, அந்த மூணு நட்சத்திரங்களை அந்த குரு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறார்? ஓகேங்களா? எந்த டிகிரியில் இருக்காரோ அதுக்கு ஒரு பலன் கொடுப்பாரு. அந்த மூணு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதுக்கு ஒரு பலனை கொடுப்பார். அப்போது அந்த குரு இல்லாத நட்சத்திரக்காரர்களுக்கு வேற பலன் நடக்கும். சரிங்களா? குரு நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பலன் நடக்கும். அந்த குரு இல்லாத மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வேற ஒரு பலன் நடக்கும். இப்போவே எவ்வளவு பலன் வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. குரு இருக்கிற நட்சத்திரத்துக்கு ஒரு பலன், குரு இல்லாத நட்சத்திரக்காரங்களுக்கு வேற வேற பலன். அப்போவே ஒரு மூணு பலன். அது போக இந்த முப்பது டிகிரிக்காரங்களுக்கு முப்பது விதமான பலன், அது போக அந்த உள்ளே இருக்கிற மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு மூணு விதமான பலன். அப்போது முப்பத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தி ஆறு விதமான பலன்கள் இப்போவே நான் சொல்லிட்டேன். இதில் அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதன் இங்கே இருக்கார் இல்லைங்களா? ஏழாம் பார்வையாக இந்த புதன் ரிஷபத்தை பார்க்கும். ஓகேங்களா? அப்போது புதன் பார்க்கறதுனால அந்த மூணு நட்சத்திரக்காரர்களை யார் புதனுடைய நட்பு கிரகமோ அதுக்கு ஒரு பலன், யார் புதனுடைய பகை கிரகமோ அதுக்கு ஒரு பலன், யார் புதனுடைய சம கிரகமோ அதுக்கு ஒரு பலன் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு மூணு பலன்கள் சேரும். அப்போது இது வந்து நாற்பத்தி ரெண்டு பலன்கள் இதுக்கு வந்துடும். இப்போ ரிஷப கட்டத்துக்கு மூணாவது கட்டத்தில் செவ்வாய் இருக்கு, அஞ்சாவது கட்டத்தில் கேது இருக்கு, எட்டாவது கட்டத்தில் சூரியன் இருக்கு, ஒன்பதாவது கட்டத்தில் சந்திரன் இருக்கு, பத்தில் சுக்கிரன் சனி இருக்கு, பதினொன்னுல ராகு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா? அந்தந்த கிர இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த கட்டத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பலன் இருக்கு. இந்த மூணுல இருக்க செவ்வாய் என்ன செய்யும், அஞ்சுல இருக்க கேது என்ன செய்யும், எட்டுல இருக்க சூரியன் என்ன செய்யும், ஒம்போதுல இருக்க சந்திரன் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பலன்கள் இந்த கட்டத்துக்கு இருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா அதுல ஒரு பத்து பலன்கள் சேரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டத்துடைய அதிபதியான சுக்கிரன், அந்த சுக்கிரன் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கட்டத்துடைய அதிபதியான சுக்கிரன் இங்க பதினொன்னுல இருக்கார் இல்லைங்களா? அப்போது இந்த ப இந்த பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த கட்டத்துக்கு என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதனுடைய பலனும் நமக்கு வரும். ஓகேங்களா? சரி, இப்படி இங்கே இருக்கிற சுக்கிரன் இங்கே இருக்கிற மூணு நட்சத்திரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதை பார்க்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் இங்கே இருக்க எல்லா கிரகங்களும் இங்கே இருக்கிற மூணு நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியும் நம்ம பார்க்கணும். இப்போவே நான் உங்களுக்கு எவ்வளோ விஷயம் சொல்லிட்டேன். என் இதில் இப்படி இருந்தால் என்ன பலன், அந்த மூணு நட்சத்திரங்களுக்கு என்ன பலன், மூணு முப்பது டிகிரிகளுக்கு என்ன பலன், பார்வைகளுக்கு என்ன பலன், இந்த கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல இருந்து இந்த கட்டத்தை பார்க்கும்போது அதுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த கட்டத்துடைய அதிபதியான சுக்கிரன் ஒரு இடத்துல இருக்காரு, அதுக்கு அந்த சுக்கிரனால அந்த கட்டத்துக்கு என்ன பலன் அப்படின்னு இவ்வளவு பலன்கள் இதுக்கு அந்த ஒரு கட்டத்துக்கே இருக்குது இல்லைங்களா? அப்போது அதில் இருக்கிற ஜாதகர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் தான் நடக்குமோ தவிர பொத்தம் பொதுவாக இந்த கட்டத்துக்கு இந்த பலன் அப்படின்னு சொல்கிறது பொது பலன், அந்த பலன் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. இப்போது இத்தனை விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் இல்லைங்களா? இது இது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு சாம்பிள் தான். நான் இவ்வளோண்டு தான் சொல்லியிருக்கேன், இன்னும் இவ்வளோ இருக்குது சொல்கிறதுக்கு. அந்த விஷயங்களையும் நான் அடுத்தடுத்த வரக்கூடிய வீடியோக்களில் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ராசி பலன் அப்படிங்கிற விஷயத்தை எவ்வளோ நம்பணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.